ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Petchi Collectionsல இன்றைக்கி சூப்பரான காட்டன் saree கொண்டு வந்திருக்கேங்க. அது ரொம்ப சூப்பரான பிராண்டட் saree கொண்டு வந்திருக்கேன். நம்ம அந்த saree collections பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம கொண்டு வந்திருக்க saree வந்து இந்த ஸ்ரயான் பாருங்கள், இந்த பிராண்டட் சாரீங்க. இந்த பிராண்டட்னாலே ரொம்ப செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் ஷாப்பில் போய் கேட்டிங்கன்னா இதெல்லாம் 1000க்கு மேலே தான் வரும். பட் நம்ம இப்போது Petchi Collectionsல ரொம்ப கம்மியாக கொடுக்க போகிறோம். இந்த பிக்சர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே சேம் saree தாங்க வரும். ப்ளவுஸ் இதே மாதிரியே வரும். ஒவ்வொன்றும் இதில் வந்து பாருங்கள், கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்களேன், ரொம்ப சூப்பராக பியூட்டிஃபுல்லாக வரும். இந்த கலர் ஒன்று இங்கே பாருங்கள், எல்லாம் பயங்கரமாக இருக்கும். இந்த கேட்லாக் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பொட்டிக் ஸ்டைலுங்க. இந்த சாரீஸ்லாம் நீங்கள் ஷாப்புக்கு போனீங்கன்னா அதிகமான விலையாக இருக்கும். நம்ம Petchi Collectionsல நான் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தாங்க கொடுக்க போகிறேன். பாருங்கள், கலர்ஸை பாருங்கள். அடுத்து நான் சாரீஸை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த சேம் கலர்ஸ் எல்லாமே இப்போ நம்மகிட்ட இருக்குங்க. இப்போ நம்ம சாரீஸை பார்க்கலாங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த saree. இந்த மாதிரி தாங்க இந்த சில்வர் பார்டர் வரும் உங்களுக்கு. ரெண்டு சைட்லேயுமே இந்த சில்வர் பார்டர் வரும். அப்புறம் இந்த டசல்ஸ் வருதுங்க சாரியில், இந்த அழகான டசல்ஸ் வருது. இதோட ப்ளவுஸ் பாருங்க, ப்ளவுஸ் இங்கே பாருங்க சூப்பராக வருது பாருங்க. இந்த ப்ளவுஸ் நம்ம இந்த சாரீக்கு ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதோட கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாமா? இது பாருங்க, ஒரு நல்ல லைட் க்ரீனுங்க. இதுக்கு இந்த ப்ளவுஸ் பாருங்கள் சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ஒரு நல்ல ஒரு லைட் ஆரஞ்சுங்க, ரொம்ப சூப்பராக. இதோட ப்ளவுஸ் பாருங்க, சூப்பரான ப்ளவுஸ் இருக்குது. இந்த காம்பினேஷன் பிடிக்குதான்னு பாருங்கள். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, சூப்பரான ஒரு லைட் எல்லோங்க. இந்த எல்லோக்கு இந்த ப்ளவுஸ் பாருங்க, சூப்பர் காம்பினேஷனாக இருக்குது. இது பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
இது பாருங்கள், ஒரு சூப்பரான க்ரீன். முதல்ல காமிச்ச க்ரீனை விட இது வந்து கொஞ்சம் இந்த ஏலக்காய் க்ரீன் மாதிரி இருக்குங்க, நல்லாயிருக்கு. இதோட ப்ளவுஸும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இது பாருங்கள், ஒரு லைட் ப்ளூ சூப்பராக இருக்குது. இதோட ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், சூப்பரான லைட் பிங்க்கு. இதோட ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், ஒரு சாண்டல் கலருங்க. இந்த சாண்டலுக்கும் இந்த சில்வர் ஜரிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ளவுஸ் பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இது. இது வந்து கேரளா சாரி மாதிரி இருக்கும் கட்டினோம்னா. இது பாருங்கள், சூப்பரான ஒரு லாவெண்டர், லைட் லாவெண்டருக்கு இந்த சில்வர் ஜரி ரொம்ப அழகாக இருக்குங்க. இதோட ப்ளவுஸ் பாருங்கள், இந்த காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்க இல்லையா, ரொம்ப சூப்பராக இருக்கா? இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய Petchi Collections சேனலில் நீங்கள் கீழே whatsapp number கொடுப்போம். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. நாங்கள் உங்களுக்கு சூப்பராக கொரியர் பண்ணிடுவோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 699 ஒன்லி. நீங்கள் கடைகள்லையுமே நீங்கள் கேட்டு பார்க்கலாம். இந்த சாரீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000க்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா இது வந்து பிராண்டட் சாரீங்க, ஷ்ரயான் அப்படிங்கிற பிராண்டட் சாரீ. இந்த பிராண்ட் நேம் சொல்லி நீங்கள் கேட்டிங்கனாலே தெரியும் இது எந்த அளவுக்கு அதிகமான விலையில விற்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் நம்மளுடைய பேச்சி கலெக்ஷன்ஸில் இதோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மிங்க, 699 ஒன்லி. நீங்கள் இந்த சாரீஸை பர்ச்சேஸ் பண்ணணும்னா நம்ம பேச்சி கலெக்ஷன்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.